இலங்கையில் கடந்த சில நாட்களாக துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகமாக பதிவாகின்றன. இன்று காலை கொழும்பு நீதிமன்றத்தில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவானது. இதில் குற்றவாளி ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். சில குற்றங்களுக்காக கைது செய்யப்பட்டு பூசா சிறைச்சாலையில் சிறை வைக்கப்பட்டிருந்த கணேமுல்ல சஞ்சீவ என்பவர் இன்று கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்கு விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டார். போலீசாரால் அழைத்து வரப்பட்டு சாட்சி கூண்டில் அவர் நிறுத்தப்பட்ட போது சந்தேக நபர் ஒருவரால் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்திருக்கின்றார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை ஏற்படுத்தியவர் சட்டத்தரணி வேடத்தோடு நீதிமன்றத்துக்கு வருகை தந்து துப்பாக்கிச் சூட்டை ஏற்படுத்திய சிசிடிவி காணொளி பதிவாகியிருக்கின்றது. அவரது கையிலே காணப்பட்ட சட்ட நூல் ஒன்றிலே துப்பாக்கி மறைத்து வைக்கப்பட்டிருப்பது சாட்சிகளின் மூலமாக தெரிய வந்துள்ளது. இது குறித்தான விசாரணைகளை இலங்கை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கிடையில் இது குறித்தான விடயங்கள் பாராளுமன்றத்தில் பேசப்பட்டன. இலங்கையின் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்டோர் தமது எதிர்ப்புகளை வெளியிட்டு வருகின்றார்கள். எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர கடந்த சில நாட்களாக இலங்கையில் பதிவான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், கொலை சம்பவங்களில் 70க்கும் அதிகமானோர் உயிரிழந்திருப்பதாகவும் நாட்டில் பாதுகாப்பு நிலைமை தேவை எனவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இது குறித்து இலங்கை அரசாங்கத்தின் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறுகையில், நாட்டிலே பதிவான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு பல காரணங்கள் காணப்படுகின்றன. போதை வஸ்தோடு தொடர்பு பட்டவர்கள் மற்றும் பாதாள உலகத்தோடு தொடர்பு பட்டவர்கள் என்று பலர் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இது குறித்தான கவனம் செலுத்தப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் நாட்டின் தேசியத்திற்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும் என தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையில் நேற்றைய நாளில் இரவு மித்தனி எனும் பகுதியில் பதிவான துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 39 வயதான தந்தையும் 6 வயதான மகள் ஒருவரும் உயிரிழந்திருக்கின்றனர்.